நிழல் இலக்கிய தளம் உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம்.
இருங்க இருங்க,
நமது பொதிகை எழுத்தாளர் கூட்டமைப்பு சார்பாக
உட்காருங்க
கொஞ்சம் தள்ளியாவது வைக்கலாம், பின்ன தள்ளி லைட்டு போட்டதே போட்டாச்சு.
மாதந்தோறும் நடைபெறும் இந்த இலக்கிய நிகழ்வில் ஒரு நூல் திறனாய்வு மாதந்தோறும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
உட்காருங்க உட்காருங்க.
பல்வேறு படைப்பாளர்களுடைய நூல்களை பல்வேறு திறனாய்வாளர்களை வைத்து பேச வைத்து அழகு பார்ப்பது இந்த பொதிகை எழுத்தாளர் கூட்டமைப்புக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. அது அந்த நூலை எழுதியவர்களுக்கும் மகிழ்ச்சியை தரும். கேட்பவர்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதில்லை, அது பேசுவது எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து மகிழ்ச்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி என்னுடைய மலரனும் மெல்லிதுங்கிற என்னுடைய கவிதை நூலையும் தம்பி கவிஞர் சக்தி வேலாயுதம் என்னுடைய நூலையும் இதே கூட்டமைப்பில் இதே பொதிகை எழுத்தாளர் சங்கத்தில் பேசினார். அதை பற்றி விமர்சனங்கள்லாம் நல்லா வந்தது, முகநூலில் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வகையில் இன்னைக்கு உள்ள கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பொதிகை எழுத்தாளர் கூட்டமைப்பின் மூன்று தூண்கள், அண்ணாச்சி நான்கு தூண்கள், லோகநாதன் அண்ணாச்சி, சவுந்தர் சாரு, அப்புறம் வந்து ஜாஃபர் சாரு, ஆதிமூலம் ஆதிமூலம் ஐயா, நான்கு தூண்கள்.
நான்கு நான்கு ஜாஃபரு, ஒரு ஆதி மூலம்
இந்த நான்கு தூண்களுக்கு முதலில் வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். அப்பொழுது எங்களுடைய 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 இலக்கிய மாமணி வந்திருக்கிறார், பாப்பாக்குடி செல்வமணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் பல்வேறு வேலைகளுக்கிடையில் நான் இன்னைக்கு பேச போகிறேன்னு சொன்னதும் வந்திருந்தாங்க. அப்புறம் தம்பி நிழல்கள் நிழல் இலக்கிய தளத்தினுடைய நிறுவனர் ஒரு கவிஞர் பிரபு அவர்கள் வந்திருக்கிறார்கள் தம்பி.
இலக்கிய தரம்
மற்றும் நம்ம அக்கா இளம்பரை அக்கா வந்திருக்காங்க. எங்கள் அண்ணாச்சி திருக்குறள் முருகன் அண்ணாச்சி வந்திருக்காங்க. இன்னும் பல்வேறு யாரையும் விடுபட்டிருக்கா, ஐயா பேர் தெரியலையா, மணி அவர்கள் அவர்கள் இருக்காங்க.
மணி மணி சிவில் சப்ளை.
மற்றும் அனைவரையும் சுப்பிரமணிய சார் அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய நூல் திறனாய்வுக்கு செல்கிறேன். தம்பி சக்தி வேலாயுதம் சொன்ன மாதிரி நூல் திறனாய்வு என்று சொல்ல முடியாது,
அது கண்ணில் கூசுங்க, கண்ணில் படும்.
கம்பி.
கம்பி அவ்வளோதான்.
நூல் திறனாய்வு என்று சொல்ல முடியாது, நூல் அறிமுகம் என்று சொல்லலாம். அவருடைய புத்தகத்தினுடைய இது இது ஆறாவது புத்தகம். நாம் இன்று பார்க்கக்கூடிய புத்தகம் வந்து செம்புலப்பு எல்நீர் என்று சொல்லக்கூடிய கவிதை நூல். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்பொழுதுதான் அறிமுகப்படுத்தி வைத்தார். வெளியீட்டு விழாலாம் சிறப்பாக செய்திருந்தார். நம்ம அனைவருமே போயிருந்தோம், நம்ம இலக்கிய உறவுகள் அனைவரும் சந்தித்தோம். அந்த செம்புலப்பு எல்நீர்ங்கிற பேரே வந்து நான் அதுக்கு அதில் கூட நான் வந்து என்னுடைய முகநூலில் சொல்லியிருந்தேன், சோறு வச்சியே சோறுக்கு பேர் வச்சியான்னு சொன்ன மாதிரி அந்த புத்தகத்துக்கு பேர் வைக்கிறது ஒரு பெரிய கலை. புத்தகம் எழுதுவது ஒரு கலை என்று சொன்னால் அந்த புத்தகத்துக்கு பேர் வைப்பது ஒரு பெரிய கலை. புத்தகத்தை வாங்க தூண்டும் விதமாக இருக்க வேண்டும். அந்த புத்தகத்தினுடைய அட்டை வடிவமைப்பு அதுபோல் இருக்க வேண்டும். அதெல்லாம் ஒரு உத்திகள். அந்த உத்திகளை எல்லாம் இந்த புத்தகம் போடக்கூடியவர்கள் பயன்படுத்தினால் வெற்றியடையலாம்.
வெளியே வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தால் உள்ளே வந்து வாங்கி படிக்க தூண்டணும் அப்படிங்கிறது. அதுக்கு பிறகு உள்ள உள்ள கருத்துக்கள் வந்து எல்லோரும் கௌரவ விதமாக இருக்க வேண்டும். கவிதை என்று சொல்லும்போது கவிதைகளை எல்லோரும் ரசிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. கவிதையை ரசிப்பதற்கு என்று ஒரு ரசனை உள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் கவிதையை ரசிப்பார்கள். சந்தோஷமாக நாங்களெல்லாம் பார்க்குறோம். அது நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம நெல்லை மாவட்டத்தில் உள்ள இலக்கிய அமைப்புகள் அனைத்துமே ஒற்றுமையாக ஒருவர் வீட்டு கல்யாணத்துக்கு மற்றவர்கள் போய் எல்லோரும் விருந்துண்டு இலக்கிய விருந்தும் உண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு பெரிய கொடுப்பினை. கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை நாம் சேர்த்து வைத்ததால். இந்த செம்புலப்பெல்லிங்கிற வார்த்தை வந்து குறுந்தொகையிலிருந்து எடுக்கப்பட்ட இலக்கிய வார்த்தை. அந்த தம்பி வந்து தன்னுடைய ஆறாவது நூலாக இருந்தபோதும் முழுக்க முழுக்க காதல் கவிதை மட்டுமல்லாமல் சமூக அக்கறை உள்ள கவிதைகளும் எழுதியிருக்கிறார். நாட்டினுடைய வரி விதிப்பு தொடர்பாக கூட அதில் கவிதை கொடுத்திருக்கிறாரு. அந்த இன்னைக்கு சொல்லப்போனால் இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு தம்பதியர் தினம்னு எல்லாரும் காலையில் ஓப்பன் பண்ணும்போது தினமும் மகளிர் தினம், அன்னையர் தினம், அண்ணன் தினம், தம்பி தினம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தம்பதியர் தினம் என்று சொல்லுவாங்க, சொல்லி போட்டிருந்தாங்க. எல்லாரும் பதிவு போடுங்க பதிவு போடுங்கன்னாங்க. ஒவ்வொரு அமைப்பு ஒவ்வொரு குழுக்கள் இருக்குது. மத்திய மரம் இன்னைக்கு பதிவு பதிவு போட சொன்னாங்க. நானும் மனைவியும் இலங்கைக்கு சென்று வந்த பதிவை போட்டேன். அது மாதிரி தம்பதி தினம் போது அது மாதிரி எதுக்கு இது சொல்றோம்னா, தம்பி சக்தி வேலாயுதம் அவர்கள் எங்கு போனாலும் இலக்கிய கூட்டங்களுக்கு தன் மனைவி ஜனனியையும் அழைத்து கொண்டு செல்வார்கள். திருமதி ஜனனியை உடன் வருவார்கள். அது ஒரு பெரிய விஷயம். மனைவியை கூட்டிச் செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு தகுதி இருக்க வேண்டும் அப்படிங்கிற சொல்றது. ரெண்டாவது ஒரு தைரியம் இருக்க வேண்டும். மனைவி எல்லா இடத்துக்கும் கூட்டு போனா, இலங்கை டூருக்கு கூட்டு போயிட்டேன், கூட்டு போறேன் டூருக்கு கூட்டு போறோம்னா ஒரு அதுக்கு ஒரு தைரியம் தகுதி அதில் எல்லா அர்த்தமும் இருக்குது. புரிஞ்சுக்கும், புரிஞ்சவங்க புரிஞ்சுங்க, புரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுங்க. அப்படி போயிட்டு வரோம். அது மாதிரி எல்லா இலக்கிய கூட்டங்களும் அழைச்சிட்டு வருவார். சொக்கலிங்க அண்ணாச்சி, கடையம் சொக்கலிங்க அண்ணாச்சி எல்லாம் கூட்டுருவோம். பாப்பாக்குடி சார் வீட்டம்மா கூட்டுற மாட்டார், என்னன்னு தெரியல, அந்த ரகசியத்தை என்னன்னு கேட்கணும். எல்லாரும் அப்படி தம்பதி சமயராக வருவது. அது பா பிரபு வந்து தம் மனைவியை அழைத்து நல்லா பேச வைத்து அவர்கள் நிறைய இலக்கிய தளத்தில் நிறைய பேசுகிறாங்க வைக்கிறாங்க. அப்படி நிறைய ஒரு விஷயம். அது மாதிரி இன்னைக்கு தம்பி இல்லாத இல்லாட்டாலும் அவருடைய நூலை நாம் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று நூலுக்குள் செல்லலாம் என்று இருக்கிறேன். எனக்கு அந்த புத்தகத்தில் உள்ள அந்த செம்புலப்பெல்லுங்கிற வார்த்தையை சொல்லும்போது எல்லோரும் அறிந்தது தான். யாயும் யாயும் யாராகிறோ எந்தையும் நுந்தையும் இம்முறை கேளீர் என்று அந்த பாடல் எழுதினவர் வந்து அந்த செம்புலப்பேல் நீரார் ஆன்னு சொல்லி அந்த புக்கில் போட்டிருக்கு குறுந்தொகையில். அந்த குறுந்தொகை செயலை எழுதியவர் பெயர் யார் என்று தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. செம்புலப்பேல் நீரார்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பாடல்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர் இல்லாமல் இலக்கிய இலக்கிய பாடல்கள்லாம் வந்திருக்குது. அதில் காக்கை படனியார் வந்திருக்குது, அப்படி நிறைய வந்திருக்குது. அதில் ஒன்று தான் செம்புலப்பேல் நீரார். அதில் வந்து செம்புலப்பேல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவேன்னு அந்த பாடல் முடியுதுனால இந்த அது என்னத்தினாலன்னு சொல்லி நான் எங்கள் ஆசிரியர்கிட்ட கேட்கும்போது எங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் சேவியர்ஸ்லாம் படித்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஓலைச்சுவடியிலிருந்து எழுத்து எழுதுவாங்க. அல்லது ஓலைச்சுவடி சிதிலம் அடைஞ்சிருக்கலாம், பேர் வந்த இடம் அழிஞ்சு போயிருக்கலாம். அப்போ அது பேர் இல்லாதனால அது ஒரு பேரிடணுமேன்னு சொல்லி அந்த இடுகுறி பேராக காரண பேராக அதில் வரக்கூடிய வரியை வைத்துக்கொண்டு காக்கையை பற்றி பாடினால் காக்கை பாடினார் ஆன்னு வச்ச மாதிரி செம்புலப்பேல் நீர் பற்றி பேசுனதுனால செம்புலத்தில் பேர்ந்த நீர், நீர் நீருக்கு இயற்கை நிறம், இயற்கையான நிறம் கிடையாது. அது எந்த நீரில் எந்த மண்ணில் கலந்து செல்கிறதோ அந்த நிறமாக இருக்கும்னு சொல்றது தான் அதனுடைய பொருள். அப்படி இருக்கிறது போல இதை வந்து ஒரு ஒரு நவீன கவிஞர், ஒரு புது கவிஞர் சொன்னார், எனக்கும் உனக்கும் ஒரே ஊர் வாசுதேவநல்லூர், உன் தந்தையும் என் தந்தையும் உறவினர்கள், மைத்துனன்மாரும் கூட, உனக்கும் எனக்கும் ஒரே தெரு அப்படின்னு சொல்லி ஒரு தெருவை சொல்லுவார். சொல்லிட்டு கடைசியில் சொல்லுவார், எல்லாம் சொல்லிட்டு நீயும் நானும் ஒரே ஜாதி, சைவ பிள்ளமாரும் கூட அப்படிம்பார். சொல்லிட்டு சொல்லுவார். சொல்லிட்டு கடைசியில் சொல்லுவார், செம்புல பெல் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே ஆன்னு சொல்லி எழுதிருவார். இந்த வரியை மட்டும் எழுதியிருப்பார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நக்கல் நையாண்டி. அது என்னன்னா, ஏ நீ நானும் ஒரே ஜாதி, நீ நானும் ஒரே தெருவில் இருக்கோம், மச்சான் புள்ள மாமன் புள்ள மொற புள்ள, உன்னை கட்டுறது என்ன தடை இருக்குது, இது என்ன செம்புல பெல் நீர் அன்புடைய நெஞ்சம் சொல்லுறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலா நையாண்டியாக சொல்லுவார் புது கவிஞர். அது மாதிரி இந்த செம்புல பெல் நீருங்கிறத பற்றி பேசுறது. அப்புறம் இவர் கவிதையில் பார்த்தீங்கன்னா இரண்டு நல்ல நம்ம ஆனால் ஒரு புத்தகத்தை வந்து எழுதும்போது, ஒரு கவிதை எழுதும்போது, இங்கே கவிஞர்கள் நிறைய இருக்கீங்க, நானும் கவிதை எழுதிட்டு இருக்கிறேன்னாலும் ரெண்டு மூணு ரெண்டு சூழலில் சொல்லலாம். ஒன்று நிறைய சூழல்கள் உண்டு. ஒன்று இயல்பாக எழுதுறது கவிதை, இயல்பாக தோணணும்னு எழுதிடணும் அப்படிதான். இன்னொன்று என்னென்னா தூண்டப்பட்ட சூழல், ஒரு தலைப்பு கொடுத்து எழுத சொல்லுது. இப்போ வந்து எங்களுக்கு தீபாவளி வருதுன்னா எல்லாரும் கவிதை எழுதிட்டே இருப்போம் இல்லையா? பிரபு சார் எழுதுவார், இளையன் சார், பாப்பாடி சார் எல்லாரும் எழுதுவாங்க. எல்லாரும் எழுதி தினமலரில் தினத்தின் தினமலரில் போட்டே இருக்குது. நாங்களும் நானும் பாப்பாடி சார் நிறைய எழுதிட்டே இருந்தோம். இப்போ கொஞ்சம் எழுதி குறைச்சாச்சு. சார் இப்போ நெல்லை டைம்ஸ் எழுதிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு தீபாவளி பொங்கலுக்கு எழுதணும், அது சூழல் எழுதுறது. தீபாவளிக்காண்டி எழுதணும், பொங்கலுக்காண்டி எழுதணும். அப்புறம் இப்போ வந்து இப்போ கலைஞரை பற்றி கவிதை கேட்குறான், நெல்லை டைம்ஸில் கேட்டிருக்காங்கன்னா அதுக்காண்டி கலைஞரை பற்றி எழுதுறது, கலைஞரை பற்றி எழுதக்கூடிய கவிதைகள் எழுதுறது. அது சூழல் அடிப்படையில் தூண்டப்பட்ட சூழல் எழுதுறது இல்லாமல் தானாக ஓவர்ஃப்ளோ ஆகி வரணும். இந்த ஸ்பான்டேனியஸ் ஓவர்ஃப்ளோ ஆஃப் ஃபீலிங்ஸ்னு சொல்லுவாங்க, நான் அடிக்கடி சொல்வேன். தானாக ஊற்றெடுத்து வர வேண்டும், அதுதான் கவிதை. தூண்டப்பட்ட சூழல் ஒரு கவிதையை விட இயல்பாக வரக்கூடிய கவிதைக்கு வந்து மகத்துவம் அதிகம், அது நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி நிறைய கவிதைகள் தோணும். இதில் தம்பி எழுதின கவிதை நூல்கள் நூற்றி ரெண்டு கவிதைகள் இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்குது. இதில் இயல்பான சூழலில் எழுந்த கவிதை இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தம்பியுடைய முகநூல் பக்கம் அல்லது வாட்ஸ்அப்பில் புலனத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கவிதை போட்டுட்டே இருப்பார். சில கவிதை இப்போ புரியாத கவிதை எழுத ஆரம்பிச்சிருக்காரு. நான் பார்த்தேன், வேலை தம்பி நீயும் பெரிய கவிஞராட்டப்பா அப்படின்னு. என்னன்னா யார் பெரிய கவிஞர்னு அந்த புரியாத கவிதை எழுதுவாங்களா பெரிய கவிஞர்னு சொல்லிட்டு தெரிவாங்க. என்ன நம்ம அன்னைக்கு கூட ஒரு பேராசிரியர் எனக்கு ஃபோன் பண்ணார், ஒரு கவிஞர் பேரை சொல்லிட்டு, இவருடைய கவிதை எல்லாம் உன்ட்ட ஏதாவது இருக்கா? இருக்கு. அந்த கவிதையை படித்து பார்த்தப்பா சாதாரணமாக இருக்கு. நான் போனேன், டீ குடிச்சு தெற்கு பஜார் போனேன், லோகநாதன் அண்ணாச்சியை சந்தித்தேன், டீ குடித்தேன், பப்ஸ் சாப்பிட்டேன், ஜோசப் பக்கரில் சாப்பிட்டு பிஸ்கட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். இதுதான் கவிதை. இது என்னப்பா? ஏய், இதில் உள்ளார்ந்த அர்த்தம் இருக்குது, உனக்கு தெரியாது, நீ அந்த கவிஞருடைய தளத்துக்கு சென்று சிந்திக்கணும். எங்கள் சார், எங்கள் மேலும் சிவசு சார் அப்படி தான் சொல்லுவார். ஏன்னா அந்த தளமான கவிதைகள், தரமான கவிதை அதுதான். அதனால எங்கள் சார் சொல்லுவார், அப்படி நீ சிந்திக்கணும்ப்பா, அதில் உள்ளார்ந்த அர்த்தம் நிறைய இருக்குன்னு நான் சொன்னேன். ஆனால் ஏன்ட்ட காட்டுறாது எனக்கு தெரியாது, யார் யார் எந்தெந்த அர்த்தத்தில் எடுத்துக்கிறதுல அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய கவிதைகள் இருக்குது. ஆனால் இவருடைய கவிதைகள் இப்போ வேலாயுதம் கவிதை அந்த தரத்துக்கு வந்துட்டு இருக்கு கொஞ்சம் இல்லையா தம்பி? ஆமாம், அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. அதை நான் சொல்லியிருந்தேன். இதில் ஒரு சில உதாரணங்களை மட்டும் நான் சொல்லிட்டு இந்த இந்த கவிதை நூலை அறிமுகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன். முதல்ல ஒரு கவிதை நூலை படிக்கணும்னா அந்த அறிமுகம், கவிதை நல்லா படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அந்த அணிந்துரை வாழ்த்துறை படிக்கக்கூடாது. அப்படிதானே சார்? அணிந்துரை வாழ்த்துறை படிச்சோம்னா உள்ள படிக்க மாட்டோம். அவங்க எல்லாம் சொல்லியிருந்தாங்களே, ரெண்டு நாலு உதாரணத்தை சொல்லி நல்ல கவிதை நாலு தூக்கி சொல்லி முடிச்சு போயிருந்தாங்களே. நான் இன்னைக்கு படிக்கணுங்கிற இந்த அணிந்துரை வாழ்த்துறையும் படிச்சுட்டு வந்துட்டேன். நூற்றி ரெண்டு கவிதையும் படிக்காட்டாலும் அணிந்துரை வாழ்த்துறையும் படிச்சிட்டேன். இது போக செம்புலப்பெல் நீரை பற்றி நான் ஒரு முகநூல் விமர்சனம் பண்ணியிருந்தேன். அதில் நான்கு கவிதைகள் சொல்லியிருக்கிறேன். இதில் எனக்கு இப்போ சடான்னு ஞாபகம் வருது என்னன்னு சொன்னாக்கி, தம்பி சரவணகுமார் முடிவுத்தனந்தல் ஆசிரியர் தம்பி ஒரு வாழ்த்துறை கொடுத்துருக்கிறார். அந்த வாழ்த்துறையில் சொல்லுவார், இதை பற்றி சொல்லியிருக்கிறாரு, சக்தி சக்தி என்று சொல்லி சக்தி சக்தி என்று எழுதியிருக்கிறார். சக்தி இல்லையே சிவன் இல்லைன்னு சொன்ன மாதிரி சக்தியை பற்றி எழுதியிருக்கிறார் அப்படின்லாம் சொல்லுவார். நிறைய உதாரணம் கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் பரத்தில் பற்றி சொல்லுவார். பரத்தல் பூச்சியா பறக்கணும் அப்படிங்கிறது. பரத்தல் இன்றைய யதார்த்த வாழ்விலே வீடுகளிலே திருமணமான ஆண்களின் நிலைமையை மிக அற்புதமாக எடுத்து சொல்றாரு. தலையாட்டி பொம்மைங்கிற கவிதை சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு சில உதாரணங்கள்லாம் இந்த முகவரிலே சொல்றாங்க. இந்த முடிந்தால் அந்த நூலை வாங்கி படித்தவர்களுக்கு அந்த இன்பத்தை நேரடியாக நுகர முடியும். இவர் ஒரு கணிப்பொறியாளர் என்பதால் கணிப்பொறி படித்து வங்கியில் வேலை புரிவதால இவருடைய கவிதைகளில் அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. தான் பணியாற்றும் வங்கியின் சார்ந்து கணினி பொழுது என்று ஒரு கவிதை இருக்கிறார். அதில் வந்து பாஸ்வேர்டு, யூசர் நேமு, ஒப்பந்தம் அந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்கிறார். இன்னைக்கு வந்து நம்ம ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு நிறைய தமிழறிஞர்கள் சொல்லி கொண்டு வந்தாலும் காலத்தின் கட்டாயம், நேரத்தின் நிர்பந்தம், மற்றவர்களுக்கு புரியணுங்கிறதுக்காக வேண்டி ஆங்கில வார்த்தையை நம்ம நிறைய பயன்படுத்துகிறோம். நான் இப்போ சமீபத்தில் இலங்கைக்கு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு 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 தெரியாத தமிழ் பொருள்கள், தமிழ் தமிழில் தூய தமிழ் சொற்கள் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு வெக்கமாக இருக்குது. நம்மளாம் தமிழ் பேராசிரியர்னு சொல்லிட்டு தெரியுதோம் பயன்படுத்தலேன்னு. லக்கேஜ் கேரியர் ரூம் ஆனு போட்டிருக்கான், அங்கே பொதி சேகரிப்போர் நிலையம் ஆனு போட்டிருக்கான், பொதி சேகரிப்போர் நிலையம் ஆனு போட்டிருக்கான். அதை போய் பார்க்குறோம். அது மாதிரி மக்காத குப்பை இருக்குல்ல, அது உட்காத குப்பைன்னு எழுதியிருக்கிறான். அவன் எழுதுறான் உட்காத குப்பைன்னு எழுதுறான். நிறைய பார்த்தேன். அது மாதிரி அந்த கோயிலில் வந்து ஒரு ஆஃபீஸ் இருக்குது. நம்ம என்ன சொல்லுவோம், கோயில் ஆஃபீஸ், டெம்பிள் ஆஃபீஸ்னு போட்டிருப்பான், அல்லது கோயில் அலுவலகம்னு போட்டிருப்பான்.
நிர்வாக அலுவலர்.
அவங்க வந்து ஆலய கர்ம பீடம் அனு போட்டிருக்கான், கர்ம பீடம்னு போட்டிருக்கான். அதை அது மாதிரி அவங்க வந்து அலுவலகம்னு சொல்லி எந்த வார்த்தையும் பயன்படுத்துறது இல்லை. அலுவல் அலுவலகம்ங்கிறது நம்ம பயன்படுத்துகிறோம் ஆஃபீஸை. அவங்க காரியாலயம் என்று பயன்படுத்துகிறாங்க. எங்கனாலும் காரியாலயம். அப்புறம் கூட்டு தாபனம், நம்ம இலங்கை இந்திய கூட்டு தாபனம்னு சொல்லுவாங்களே, கூட்டு தாபனம். வடமொழி சொற்கள் நிறைய ஸ்தாபனங்கிறதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கொஞ்சம் நிறைய தூய தமிழ் படுத்துகிறாங்க. அதெல்லாம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு நிறைய உதா நிறைய உதாரணங்கள் இந்த எழுதிக்கிட்டு இருந்தேன் இன்னைக்கு. அது மாதிரி அது மாதிரி சக்தி சக்திங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாருன்னு சொல்றாரு தம்பி. சக்தி காணீர் அப்படிங்கிற கவிதையில வந்து என்ன சொல்றாரு, பல இடங்களில் சக்தி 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 என சொல்லி கவிதைக்கு சொல்றார். நான் கவிதைகளோடு உங்களுக்கு உதாரணம் சொல்றேன்.
இவர் கவிஞர் சக்தி வேலாயுதம் தன்னுடைய எண்ணுரை என்று சொல்லக்கூடிய அவருடைய உரையில சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, கவிதை என்பது சங்க கவிதைக்கு நிகராக இருக்க வேண்டும், சங்க கவிதையின் தொடர்ச்சியை இன்றைய நவீன கவிதைகள் என்ற கவிஞர் விக்ரமாதித்தன் கூற்றை மேற்கோள் காட்டி என்ன தெரியப்படுத்துறார் அவர். அதனால தான் அவர் அந்த சங்க இலக்கிய தாக்கம் இருப்பதனால தான் அந்த செம்புலப்பெல்லின்னு பேர் வச்சிருக்காரு என்று எனக்கு தோன்றுகிறது. பொதுவாக சொல்லும்போது என்ன சொல்லலாம்னா, அந்த தமிழாசிரியர்களை விட அதிகமாக பிறதுறை சார்ந்தவர்கள் தான் தமிழில் ஆர்வமாக இருக்காங்க, தமிழில் எழுதுறாங்க, தமிழில் படிக்கிறாங்க. ஐயா பாப்பாக்குடி ஐயா வந்து கணிதத்துறையை சார்ந்தவர், ஆனால் தமிழ் ஆர்வத்தில் இருக்கார். சார் அடிக்கடி பேசும்போது சொல்லுவார், எந்த தமிழாத்தானே வரையா மீட்டிங்க்கு, இத்தனை கருத்தரங்கு நடக்க யாரா தமிழாத்தில் வராரு ஐயா அப்படின்னு திட்டுவார் சார். அது உரிமையோடு திட்டுவார், தமிழ் மேலே இருக்கக்கூடிய உரிமையில திட்டுவார் அவர். என்ன அதை அவனுக்கு ரசனை இல்லை, அவனுக்கு கொடுப்பனை இல்லைன்னு நான் சொல்லுவேன், அவ்வளோதான். வந்து இது வந்து நாலு பேரோட கலந்து பேசி தமிழை நாம் செம்மாந்த நிலையில நம்ம பருகணும் அப்படிங்கிற கொடுப்பனை அவனுக்கு இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது மாதிரி நான் வந்து பிஎஸ்சி பாட்னி படிச்சுட்டு தமிழுக்கு வந்தேன். அதனால் எனக்கு தமிழ் மீது ஒரு ஆர்வம் கொஞ்சம் அதிகமாக. பிஎஸ்சி பாட்னி படிக்கும்போதே நான் வந்து தமிழில் கட்டுரை கவிதைகள் எழுதிட்டு இருந்தேன். அதனால் ஒரு ஆர்வம் இருக்குது. இயல்பாக வரக்கூடியது. தூண்டப்பட்ட சூழல்லாம் கவிதை க கவிஞராக முடியாது. கவிஞரான பிறகு நீங்கள் இயல்பான சூழலெல்லாம் தூண்டப்பட்ட சூழல் எழுதலாம். ஆனால் அந்த கவிதை வருவது என்பது எப்படி இருக்கணும்? இயல்பாக இருக்கணும், தானாக வரணும். ஆமாம், அது சொல்கிறது பிறதுறை சார்ந்தவர் தாங்க. இப்போ வந்து அதிகமாக வங்கி பணியாற்றக்கூடியவர்கள் கவிஞர்களாக இருக்கிறார்கள்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவோம். வண்ணதாசன் ஐயாவை எல்லாரும் இன்னைக்கு பெருமையாக சொல்லிட்டு இருக்கோம்னா அவர் ஸ்டேட் பேங்க்ல வேலை பார்க்கக்கூடியவர். சமீபத்தில் பால்வண்ணம் நினைவு பரிசு கொடுக்குறாங்கன்னா பால்வண்ணம் யார் எழுத்தாளர்னு சொல்லுவாங்கன்னா அவர் அவர் ஒரு வங்கி பணி, ஸ்டேட் பேங்க் பணி வங்கி பணியாளர். நம்ம தம் நம் நம்ம நண்பர் ரமணி முருகேஷ் இருக்கிறாருன்னா அவர் ஒரு எழுத்தாளர்னா அவர் வங்கி பணி புரிபவர் தான்.
நாரம் நாரம் நாதன்.
நார்மனான ஐயா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான். நார்மனான ஐயாவும் ஸ்டேட் பேங்க்ல வேலை பார்த்தவர் தான். அது மாதிரி நம்ம தம்பி வேலாயுதமும் வந்து யூனியன் பேங்க்ல வேலை பார்த்துக்கிட்டு இந்த எழுத்து பணியில் இருக்கிறார். அதே நேரம் தொழிற்சங்க துறையிலையும் இருக்கார். ரெண்டு குதிரையில சவாரி செய்கிறார் அவர். தொழிற்சங்க துறையிலையும் சவாரி செய்துட்டு இருக்காரு, இந்த பக்கம் வந்து எழுத்து பணியிலையும் பண்ணிட்டு இருக்காரு. இந்த புஸ்தகம் போடுறது வந்து ஒரு ஒரு கிறுக்கு நான் சொல்லுவேன், அது தப்பா எடுத்துக்காங்க, ஒரு லூசு. அது கவிதை எழுதுறது ஒரு லூசு, கவிதை எழுதுறது ஒரு லூசு வரணும், லூஸ் வரணும். என்ன சொன்னாங்கன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டுங்கிற உளவியல் அறிஞர் சொல்லியிருக்கிறாரு. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், திரும்பவும் சொல்றேன். சிக்மண்ட் ஃப்ராய்டு யூங்னு ரெண்டு உளவியல் அறிஞர்கள் நான் படிச்சிருக்கேன். நான் எம்ஏ படிக்கும்போது படிச்சிருக்கிறேன். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கவிஞர் அனுபவம் நரம்பு நோயுடையவன் சொல்லியிருக்காரு. அவன் வந்து காக்காவளி அந்த மாதிரி அவன் கவிதை எல்லாரும் மரத்தை பார்த்து மரம் ஆஹா பச்சையாக இருக்கிறதுன்னு சொல்லுவீங்க. ஒரு பொட்டனிஸ்ட் சொல்லுவார் அது அசாடெரட்டா இண்டிகா அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் வேற ஒரு சொல்றாரு, இன்னொருத்தர் வேற சொல்றாரு. கவிஞன் சொல்லுதான் மரம் மண்ணின் மீது ஒரு ஆச்சரிய குறி அப்படிங்க. அப்ப என்னது அவனுக்கு அப்படி தெரியுது. அவனுக்கு யானையை பார்த்து சுலபமா இருக்கு அது இருக்குன்னு சொன்ன ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் கவிஞருக்கு கவிஞனுடைய பார்வையில அது வித்தியாசமாக தெரிகிறது அப்படி சொல்றது. அப்படி வரும்போது இயல்பாக வருவது. அப்புறம் அப்புறம் வரியை பற்றி, வரி வரியாக கவிதை எழுதும் என்னை வரிகளை குறைத்து எழுது என்றால், ஒரு வரியை பற்றி ஒரு கவிதை எழுதுகிறார். ஒரு நாலு உதாரணம் சொல்லி முடிச்சுக்கிறேன். வரி வரியாக கவிதை எழுதும் என்னை வரிகளை குறைத்து எழுது என்றாள். நான் ஜிஎஸ்டி அற்ற கவிதை எழுத முனைகிறேன் என்றேன். வாட் என்றாள். வாட் வரி நிச்சயம் இருக்காது என்றேன். வரி வரியாகவே நீ எழுதி தொலை என்றாள் மனைவி. அவர் மனைவி ஜனனியை நினைத்து எழுதியதாக இந்த கவிதை எல்லாம் சொல்லியிருக்கிறதுனால அவர் அப்படி சொல்றார், வரி வரியாக அவளை எழுதி தொலைகிறேன் நான் அப்படிங்கிறார். நானும் என் மனைவியும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுத்தோம்னு சொல்லியிருந்தார். அது மாதிரி தான் என்னுடைய மலர்னும் எழுது கவிதை தொகுதியும் நானும் என் மனைவியும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுத்தோம். தேர்ந்தெடுத்து கவிதை தொகுதி போட்டோம். அவர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் அண்ணாச்சி சொன்ன மாதிரி, லோகநாதன் சொன்ன மாதிரி மனைவியுடைய ஒத்துழைப்போடு நம்ம செய்யும்போது அந்த காரியம் நல்லா சக்ஸஸாக இருக்கும். நம்ம தனியாக தூக்கும்போது வலுவாக இருக்கும் தூக்குறதுக்கு. அவங்க கொஞ்சம் சேர்ந்து எடுக்கும்போது எளிமையாக, அப்படிதானே பிரபு சார்? அப்படி இருக்கும், உங்களுக்கு வெற்றி பெறும். அந்த கவிதை தொகுதி வெற்றி பெறுதுன்னா மனைவியுடைய ஒத்துழைப்பு இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, அடிக்கடி கவிதையில சொல்றாரு, அடிக்கடி கவிதையில தொலைந்து போறாரு அவர். யாரு? வேலாயுதம் வந்து அடிக்கடி தொலைந்து போறார் கவிதையில. தொலைதலும் கிடைத்தலும் அப்படிங்கிற கவிதையில சொல்றார்.
பாருங்க.
வணக்கம் கணேசன் சார்.
வணக்கம் வணக்கம்.
தொலைதலும் கிடைத்தலும்ங்கிற கவிதையில சொல்றார். தொலைஞ்சு போறார், அடிக்கடி தொலைஞ்சு போறார். என்னை நானே தேடுவதாக நடிக்கிறேன், என் தேடலில் நான் கிடைக்கவில்லை என்பது போல் நடக்கின்றேன். அவளிடம் நான் இருப்பதை தெரிந்தும் தெரியாதவனாக அலைகிறேன். வந்துட்டா தகுதியான நவீன கவிதை ஆயிட்டா.
தொலைஞ்சாச்சு.
கவிதையா இது இது மாதிரி எனக்கு பாப்பா சார் எழுத தெரியாது, தெரியாதுல்ல சார்?
கள்ளத்தனம் இல்லை இல்லை, தொலைஞ்சாச்சு.
நமக்கு பிள்ளை எழுத தெரியாது.
இல்லை, கள்ளத்தனம் இருக்குல்ல.
எப்படி கள்ளத்தனம் இருக்கு. என் தொலைதல் அறிவிப்பு செத்து போனது, நான் கிடைத்து விட்டேன்.
உடனே
அடுத்த கவிதை, என் தொலைதல் அறிவிப்பு செத்து போனது, நான் கிடைத்தே விட்டேன். கிடைத்து விட்டேன் இல்லை, கிடைத்தே விட்டேன். தொலைதல் பெரும் சுகம், அவளிடம் கிடைத்தல் அரும் தவம்.
ஆ
இவர் தொலைஞ்சு எங்க போய் கிடைச்சிட்டாரு? எங்க போய் கிடைச்சிட்டாரு?
ஆ அதான்
பழுத கிட்டா குடிச்சவரு வேற என்ன? தொலைதல் பெரும் சுகம், அவளை அடைதல் அரும் தவம் அப்படின்னு சொல்றார். இது ஒரு உதாரணம். இது போக எனக்கு பிடிச்ச ரெண்டு நாலு கவிதை சொல்றேன். உன் மௌனம்னு ஒரு கவிதை. என்னன்னா, பலரை வெல்கிறது என்னை கொள்கிறது. மௌனம் கொள்பவள் நீ, மௌனத்தால் கொல்பவளும் நீ. மௌனம் கொள்பவள் நீ, மௌனத்தால் கொல்பவளும் நீ. அப்புறம் அழைப்புன்னு ஒரு கவிதை. நான் எழுதி கொண்டிருக்கும் வரிகளில் அவள் வந்து இளைப்பாறுவதற்குள் நீங்கள் வந்து கொஞ்சம் அமர்ந்தாடி கொள்ளுங்கள். நான் எழுதி கொண்டிருக்கும் வரிகளில் அவள் வந்து இளைப்பாறுவதற்குள் நீங்கள் வந்து கொஞ்சம் அமர்ந்து ஆடிக்கொள்ளுங்கள். அந்த ஊஞ்சல்ல எதுக முனைக்கு நான் விடுத்த அன்பழைப்பு. இல்ல, எதுக முனையை கூப்பிடுறாரு. எதுக முனையை கூப்பிட்டு நீங்க வந்து இருங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு கவிஞர். இந்த இரண்டு கவிதைகளுக்கும் இந்த ரெண்டு கவிதையும் ரொம்ப அருமையா இருக்குன்னு எழுதியிருந்தேன். அப்புறம் கவிஞருடைய சொற்கட்டு எப்படி இருக்கிறது, அந்த வார்த்தைகள் வந்து விழுறது. நம்ம எப்படி கவிஞர்களுக்கு சொற்கட்டு வரும்னு சொன்னா, என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், கவிதைகள் நிறைய படிக்க படிக்க தான் நம்ம கவிதை வரும். சும்மா கவிதையே படிக்காம கவிதை எழுதணும் கவிதை எழுதணும் எழுதக்கூடாது.
வார்த்தைகள்.
சிறுகதை எழுதணும்னா ஒரு பத்து ஐநூறு ஒரு இரநூறு சிறுகதையாவது படிக்கணும். அப்பதான் ஒரு சிறுகதை எழுதணும். சும்மா நான் எழுத நேரம் எழுதிடக்கூடாது. நாவல் எழுதணும்னா ஒரு பத்து இருபது நாவலாவது படிக்கணும் குறைஞ்சது. அப்பதான் நாவல் எழுத முடியும். அப்பதான் இல்லையா? புள்ள பத்து எழுதுனா புள்ள அருமை தெரியும். நான் கவிதை எழுதிட்டேன், நான் அது எழுதி எழுத முடியுமா? அந்த அனுபவம் வேணும். அந்த அனுபவ பாடம் தான் உனக்கு. நீ கல்வி அறிவு வேண்டாம், கல்வி அறிவே வேண்டாம். கண்ணதாசன் கல்வி அறிவா இருந்தது, அனுபவ பாடம் தத்துவம் அதுதான் எழுதினார். கண்ணதாசனுடைய கவிதைகள் எல்லாம் அனுபவ பாடமும் தத்துவமும் அப்படிதான் வந்தது. அது மாதிரி சொற்களை உடுத்திக் கொள்ளாத கவிதையை அவள், அவர் சொல்றார், அவரே சொல்லுவார், கவிஞர் சக்தி வேலாயுதம், காதலெனப்படுவதே பெரும் சக்தி, காதலன் காந்த சக்தி, காதலி ஈர்ப்பு சக்தி, ஒட்டி கொண்டால் வாழ்க்கை மிகப்பெரிய சக்தி, நேர் திசையில் பயணித்தால் வாழ்க்கை வெல்லும் சக்தி, எதிர் திசையில் நின்று கொண்டால் வாழ்க்கையே வெறுமை சக்தி என்று நமது சக்தி வேலாயுதம் சக்தியை வலியுறுத்தி ஒரு கவிதையை புனைந்துள்ளார். இது போன்ற வார்த்தைகளில் கவிஞரின் சொற்கட்டு புலப்படுகிறது. மற்ற கவிதைகளை நீங்கள் வாங்கி படித்து படைப்பாளரையும் கவிதையும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி என்னுடைய முகநூல் தெரிவிச்சிருக்கிறேன். இந்த அளவில் என்னுடைய இந்த நூலை அறிமுகப்படுத்தி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah. Though they might already eh?